அனைவருக்கும் காலை வணக்கம். இதில் இருக்க எல்லா செடிகளும் நம்ம வந்து பல செடிகளும் ஆக்க முடியும். கட்டிங் மூலியமாகவும் விதை மூலியமாகவும் பதியம் மூலியமாகவும் எல்லாமே பண்ணலாம். அத்தனையுமே நம்ம வந்து அத்தனை செடிகள்லையுமே கட்டிங் மூலியமாக சீட்ஸ் மூலியமாக கண்டிப்பாக நிறைய செடிகளை உருவாக்க முடியும். இதெல்லாம் கட்டிங் மூலியமாக செம்பருத்தி பூ செடிகள் பண்ணலாம். போகன்வில்லாவும் அப்படி தான் கட்டிங் மூலியமாக வரும். சன்ஃப்ளவர் வந்து சீட்ஸ், அந்த பூலேயே சீட்ஸ் வரும். அப்படியே அந்த சீட்ஸ் எடுத்து போட்டு நம்ம பண்ணலாம். இதுவும் கட்டிங் மூலியமாக தான்.
எங்கள் ஊர் சிங்காரி சிங்கப்பூர் போனாலன்ற மாதிரி நம்ம ஊர் அழகுங்களை பாருங்கள்.
இட்லி பூ கட்டிங் மூலியமாக நம்ம பண்ணலாம்.
ஒரு செடியில்
பதியம் முறையிலையும் வளர்க்கலாம், கட்டிங் மூலியமாகவும் இந்த ரோஸ் செடிகள்லாம் வளர்க்கலாம். நம்ம இதில் நன்மை தீமைகள் இருக்குது. ரோஸ் செடியில் ஃபுல்லாகவே நம்ம வந்து பறிக்கும்போது முட்கள் வந்து நிறையா இருக்கும். கல் ரோஸ், ரோஸ் கையில் குத்தாமல் அதை நம்ம ஜாக்கிரதை. எல்லாமே கட்டிங் மூலியமாகவும் சீட்ஸ் மூலியமாக வளரக்கூடிய செடிகள் தான். நம்ம தைரியமாக இவங்களெல்லாம் நம்ம கட்டிங் மூலியமாக பண்ணலாம். சீட்ஸ் வந்து காய வச்சு போடுங்க, எல்லாமே நல்லபடியாக வரும். நம்ம இது ஒரு செடி வாங்கிட்டால் பல செடியை உருவாக்கி வெளியே காசு கொடுத்து வாங்காமல் நம்மளே நம்ம தோட்டங்களை நிறையா செடிகளை உருவாக்கிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you all.